இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
படை தோற்கின் எப்படை வெல்லும், வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இதுதான் உங்களுடைய கட்சி, இதுதான் எதிர்கால இந்திய சமுதாயத்தோட கட்சி. இன்றைய இளைஞர்கள், இன்றைய தலைவர்கள், நீங்க தான் அந்த தலைவர்.
அப்படி பார்த்தா மாய்க்கால இருந்தா நிறைய பேர் வந்து எங்க கூட இணையிறாங்க. அதனால நாங்க நீங்க கேட்டீங்களா மொத்தம் மாய்க்கால இருந்து வந்தா ஏத்துக்குவீங்களான்னு, அங்க நிறைய பேர் எங்க கூட இணையிறாங்க.
மலேசிய இந்திய மக்கள் கட்சியின் ஆண்டு பொதுக்கூட்டம். மஇகாவிலிருந்து வெளியேறிய திரு புனிதன் அவர்கள் நாடு தழுவிய அளவில் மலேசிய இந்திய மக்கள் கட்சி என்று ஓர் அரசியல் கட்சியை அமைத்தது. நேற்று தனது ஆண்டு கூட்டத்தை பெட்டலிங் ஜெயாவில் உள்ள தோட்ட மாளிகையில் 1500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுடன் ஆண்டு கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்தி முடித்தார். மாநாட்டில் தலைமை உரையாற்றிய திரு புனிதன் அவர்கள்,
Yang berhormat Tan Sri Muhyiddin Yassin, Pengerusi Perikatan Nasional, diangkat sebagai calon Perdana Menteri Malaysia untuk Perikatan Nasional. Hidup Tan Sri! Hidup Tan Sri! Hidup Tan Sri! Terima kasih. Muhyiddin அவர்கள் வந்து கோவிட் காலகட்டத்தில் ஒரு 17 மாசம் ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் அவர் பிரதமராக இருந்தாரு. He well deserve another term to be Prime Minister to serve this country. Sebab kita wajar menyelamatkan rakyat Malaysia, kita perlu menyelamatkan ekonomi. Beliau mempunyai pengalaman dan kita percaya masyarakat India akan menerima sepenuh hati pada Tan Sri Muhyiddin untuk kembali menerajui negara ini selepas PRU 16 nanti dan juga sebagai Perdana Menteri Malaysia yang ke-11. படை தோற்கின் எப்படை வெல்லும், வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இந்த கட்சியை முதல் முதல்ல நாம வந்து தலைமைத்துவத்தை இருக்கிறப்ப நான் ரொம்ப யோசனையா இருந்தேன். என்னோட துணைத் தலைவர் கூட இருந்தாரு. எப்படி இந்த கட்சியை வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போறோம், நிறைய சவால்கள் இருக்கு, எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு, எப்படி நம்ம இந்த சமுதாயத்தை போய் அணுக போறோம் அப்படின்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்குள்ளே நாங்க நிறைய விஷயங்கள் நாங்க 2 பேரும் கலந்து பேசியிருக்கோம். அப்ப நம்மளோட டீம் வந்து நல்ல டீம் அமையணும், மத்திய செயலவை நல்ல டீம் அமையணும், மாநில ரீதியில நல்ல டீமும் அமையணும், தொகுதி ரீதியில நல்ல டீம் அமையணும். அப்புறம் ஒவ்வொரு ஆளையா நாங்க வந்து போய் சந்திச்சு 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 நாடு தழுவி ரீதியில போனோம். எல்லா தொகுதியிலையும் போனோம், எல்லா மாநிலத்துக்கும் போனோம். இன்றைக்கு நாடு தழுவிய ரீதியில எல்லா தொகுதியிலும் MIPP இருக்கு, எல்லா தொகுதியிலும் இன்றைக்கு MIPP தலைவர்கள் இருக்காங்க.
அதுல 80% இளைஞர்கள், 45 வயது குறைந்தவர்கள். இதுதான் உங்களுடைய கட்சி, இதுதான் எதிர்கால இந்திய சமுதாயத்தோட கட்சி. அப்படி சொல்லிட்டு நம்ம எல்லாம் அமைதியா இருக்கிறோம், தலைவர் பார்த்துக்குவாரு, நாங்களாம் அமைதியா இருக்கோம் நீங்க சொல்ல முடியாது. 2 வருஷம் இருக்கு தேர்தலுக்கு. இது ரொம்ப முக்கியமான காலகட்டம். இவங்க வந்து நம்மளுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, இவங்க ப்ராமிஸ் பண்ணாங்க, அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்களா, தூக்கி ஓரத்துல போடுங்க. ஆனா இது நம்மளோட காலம். இந்த கட்சி 2 பேர் கொண்ட கட்சி கிடையாது, 20 பேர் மத்திய செலவை கொண்ட கட்சி இல்ல, 200 தொகுதி கிளை பொறுப்பாளர்கள் கொண்ட கட்சி இல்ல, 2 மில்லியன் இந்திய சமுதாயத்தை பிரதிநிதிக்கக்கூடிய கட்சி தான் இந்த கட்சி. ஒரு சில தலைவர்கள் பதவிக்கு வந்த கையோட நான் இந்தியர்களுக்கு மட்டும் தலைவர் இல்லை, நான் எல்லாருக்கும் தான் தலைவர். ஆமா, நானும் எல்லாருக்கும் தலைவர். ஆனா நான் வந்து இந்திய சமுதாயத்தை பிரதிநிதிக்கிறேன். இந்த கட்சி வந்து இந்திய சமுதாயத்தை தான் பிரதிநிதிக்கிறேன். நான் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன் உங்கள்கிட்ட. நாடு தழுவிய ரீதியில 2 வருஷம் நம்ம அனைவருமே ஒன்றிணைந்து சமுதாயத்தை போய் அணுகணும். நல்ல ஒரு திட்டத்தை நம்ம போட்டு ரீசெட் 2027 போல நம்ம ஒரு நல்ல திட்டத்தை நம்ம கொண்டு போய் சமுதாயத்தோட அணுகி இந்த சமுதாயத்தோட ஆதரவு பெற்றோம்னாக்கா நம்புங்க, நீங்க எந்த ஒரு தலைவரையும் நீங்க குறை சொல்ல வேணாம். நம்மளே நம்ம கையில வந்து அந்த திட்டத்தை எடுப்போம். இளைஞர்கள் தான் எதிர்காலத்தோட வழிகாட்டி. இன்றைய இளைஞர்கள், முதல் என்னோட மோட்டாட்சியில கூட பேசுறோம்ல, இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் விட்டுருங்காத. இன்றைய இளைஞர்கள் இன்றைய தலைவர்கள், நீங்க தான் அந்த தலைவர். நீங்க ஏன் மற்ற தலைவரை தேடுறீங்க? நீங்க தான் அந்த தலைவர். உங்க கையில அந்த சக்தி இருக்கிறப்ப உங்க சுற்றுச்சூழல்ல இருக்கிறவங்களை உங்களால மாத்த முடியும். 2 வருஷம் பொறுப்பா வேலை செய்யுங்க. நான் அதுதான் கேட்கிறேன், தேர்தலுக்கு 2 வருஷம் பொறுப்பா வேலை செய்யுங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆட்சி பெரிக்காத்தான் நேஷனல் ஆட்சி, இந்த அரசாங்கத்தை நம்ம தான் வெற்றி பெறுவோம். அந்த இடத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க செய்யலாம். அப்ப இந்த ஸ்ட்ரென்த் வந்து நம்ம கிட்ட இல்லாதப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்ட்ரென்த் இன்னைக்கு வந்து நம்மளோட ஒற்றுமை மட்டும்தான். நம்ம அனைவருமே ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்த முடியும். விட்டுருங்க, 68 வருஷம் நாடு வந்து நம்ம இந்த நாட்டுல எப்படி இருந்தோம் எல்லாம் வந்து நம்ம விட்டுருவோம். எதிர்காலத்தை நோக்கி எப்படி பயணிக்க போறோம் அதுதான் நமக்கு முக்கியம். அந்த சிந்தனையில நம்ம தெளிவா வந்து இன்றைக்கு இந்த கட்சி உங்களுக்காக இருக்கு, உங்களுக்கு வந்து ஒரு களம் அமைத்து கொடுத்திருக்கு இந்த கட்சி. நீங்க தலைவர்களாக இருக்கீங்க, நல்லது செய்யுங்க. யாரும் செய்யலன்னு நினைக்கிறீங்க, நீங்க செய்யுங்க. என்ன தவிர நான் இந்த விஷயத்தை நான் செய்யலைனாக்கா வேற யாரும் செய்ய மாட்டாங்கன்னு நம்புங்க. If it's not you, nobody else going to do it. அதை நம்புங்க.
இந்த சமுதாயத்தோட தலையெழுத்தை மாத்தணும்னாக்கா உங்க கையில தான் இருக்கு, எங்க கையில தான் இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. இதை மட்டும் தெளிவா நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க. இந்த சமுதாயம் நம்மளை நம்பி இருக்கு. எதிர்கட்சியில நம்ம தான் இருக்கோம். நான் வந்து ரொம்ப இந்த அரசாங்கத்தை போட்டு அடிக்கவே வேணாங்க. இந்த கட்சிக்கு அரசியல் பலம் வேணும். வாய்க்கு நம்ம என்னதான் கூச்சலிட்டு நம்ம பேசினாலும் நம்ம நாளைக்கு போயிட்டு போட்டி போடுறப்ப நம்மளுக்கு வந்து சீட்டு வெற்றி பெறல, நம்மளுக்கு வந்து தொகுதிகள் இல்லைனாக்கா அது வந்து நம்மளுக்கு எங்கேயுமே நம்மளுக்கு பலத்தை கொடுக்காது. அதனால தான் நம்ம சொல்லியிருந்தேன், 12 நாடாளுமன்றம் 20 சட்டமன்றம் நம்ம போராடுறோம். இந்த 20 சட்டமன்றம் 12 நாடாளுமன்றமும் நம்மளுக்கு அமைஞ்சிருச்சுனாக்கா இது வந்து பேச்சுவார்த்தையில் நம்ம இருக்கோம். பெரிக்காத்தான் நேஷனல் தலைவரோட நம்ம ஒரு மிகப்பெரிய சக்தியாக இந்த நாட்டுல வந்து வலம் வருவோம். இந்த மிகப்பெரிய சக்தி யார் தெரியுமா? இன்றைய இளைஞர்கள் தான் சக்தி. நான் ரிட்டையர்மெண்ட் போற தலைவர் இல்லை. நான் சொல்றேன் உங்ககிட்ட, நான் ரிட்டையர்மெண்ட் இன்னும் ஒரு 5 வருஷத்துல 10 வருஷத்துல ஓகே நான் ரிட்டையர் பண்ண போறேன், எனக்கு 65 70 வயசு நான் ரிட்டையர் பண்ண போறேன் தலைவர் கிடையாது. இந்த சமுதாயத்தோட தலையெழுத்தை மாத்தாம நீங்க மட்டும் இல்ல, நானும் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். இது வந்து இந்த சமுதாயத்துக்கு நாம செய்யற சத்தியம். நான் இந்த சமுதாயத்தை தான் பிரதிநிதிக்கிறேன். இந்த சமுதாயம் தான் என்னோட தலையெழுத்தை மாத்தும். எதிர்கட்சினா என்ன பணம் கொடுப்பாங்களா, பதவி கொடுப்பாங்களா, பட்டம் கொடுப்பாங்களா, என்ன கொடுப்பாங்க? ஒண்ணும் இல்ல. ஆனா இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்து இருக்கீங்களே நாடு தழுவிய ரீதியில, பெர்லிஸ்ல இருந்து ஜோஹர் வரைக்கும், சபா வரைக்கும்.
இந்த மலேசிய இந்திய மக்கள் கட்சி பெரிகத்தான் நேஷனல் ஒரு உறுப்பு கட்சியாக உருவெடுத்து வருகிறது. பெரிகத்தான் நேஷனலில் தேசிய தலைவரான தான்ஸ்ரீ மொய்தீன் யாசின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாநாட்டை தொடக்கி வைத்தார். அது மட்டுமின்றி புனிதன் அவர்களுக்கு எங்களின் தளபதி என்று புகழாரம் சூட்டி பெருமை சேர்த்தார்.
Tapi cadangkan naikkan sampai 300 bilion. Saya tak ada masalah kalau kita dah jadi kerajaan, iaitu Mai Talapati. Ini baru saya diberitahu oleh seorang rakan India saya. Sekarang ni dalam soal perkembangan politik antarabangsa ada satu istilah ini yang telah digunakan untuk menghargai seorang pejuang. Dan saya nak menggelarkan beliau ialah seorang pejuang untuk rakyat Malaysia, khususnya kaum India sini. Mai Talapati.
Perikatan national உறுப்பு கட்சி தலைவர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். அனைவருக்கும் மாலை மரியாதை செய்து கட்சி சிறப்பு சேர்த்தது. திரு புனிதன் அவர்கள் ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போது கூறியதாவது:
2025ஆம் ஆண்டுக்கான மாநாடு வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸ்ரீ முஹிதீன் அவர்கள் வந்து சிறப்பு வருகை புரிந்திருந்தார். பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே வேளையில பேராளர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேராளர்கள், பார்வையாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாமே நாடு தழுவிய ரீதியில வந்திருந்தாங்க. 1500. இது காலையில 11 மணிலேருந்து நம்ம இது பண்ணியிருந்தோம். கீழே அவங்களுக்கு நம்ம வந்து அலோவ் பண்ணது வந்து 1000 பேர் மட்டும்தான். ஏன்னா மற்றவங்களும் ஆதரவாளர்கள் நிறைய பேர் நம்மளுக்கு வந்திருந்தாங்க, நீங்க பார்த்துருந்துருப்பீங்க. இந்திய சமுதாயத்தை பிரதிநிதிக்கக்கூடிய ஒரே கட்சி வந்து MIPP தான், பெரிக்காத்தான் நேஷனல்ல. ஸோ அதனால எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கடமையும் இருக்கு. பொது தேர்தல் வச்சாங்கனாக்கா குறைந்தபட்சம் 60ல இருந்து 65 விழுக்காடு இந்திய சமுதாயம் வந்து பெரிக்காத்தான் நேஷனலுக்கு ஆதரிப்பாங்க. ஏன்னா இந்த அரசாங்கம் வேணவே வேணாம், இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க, போதும்னு நினைக்கிறாங்க இந்த அரசாங்கம். ஏற்கனவே தேசிய முன்னணிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பக்கத்தான அரப்பானுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. கண்டிப்பா இந்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்பவே இருக்கு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்டா நம்ம பார்ட்டியை வந்து பில்ட் பண்ணோம். அதுவும் வந்து மிக பெரிய ஒரு இளைஞர் சக்தியாக வந்து இந்த பார்ட்டியை வந்து உருவெடுத்து கொண்டு போறோம். நம்ம இங்க இன்னைக்கு வந்திருந்த டெலிகேட்ஸ்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா 80 விழுக்காட்டினர் வந்து 45 வயது குறைவானவர்கள். எல்லாம் நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு டீம் நேஷன் வைட் நம்மளுக்கு இருக்காங்க. இந்த முறை வந்து கண்டிப்பா MIPP வந்து போட்டியிடணும். அது எல்லா மாநிலத்திலும் நம்ம போட்டியிடணும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே. நான் வந்து MIC அப்படின்னு நான் பார்க்கல. அவங்க வந்து போட்டி போட்டது அதை வந்து நம்ம கேட்கல. அதுல ஒரு சில இது இருக்கு, சீட்டு இருக்கு. ஏன் அவங்க இங்க வரப்போறாங்களா தெரியல, நீங்க ஏன் அந்த கேள்வி கேட்குறீங்கன்னு. பட் வந்து நாங்க வந்து பெரிக்காத்தான் நேஷனல்ல வந்து 12 பார்லிமெண்ட் ஒரு மிக்ஸ் இந்திய சமுதாயத்துக்கு இந்த இந்த சீட்ல எல்லாம் வந்து நம்மளுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். இந்த இந்த சீட்லாம் வந்து MIPP போட்டியிட்டா வெற்றி பெற முடியும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதுக்கு அப்பாற்பட்டு நீங்க கேட்குறீங்க MIC வந்து அவங்க நினைக்கிறேன் அடுத்த மாசம் தான் அவங்க முடிவு சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க போல. அவங்க முதல் அப்ளை பண்ணிட்டோம். ஏன்னா நான் வந்து ஒரு கருத்து, நான் வந்து பெரிக்காத்தான் நேஷனலோட துணைத் தலைவர். இப்போ நான் வந்து ஒரு கருத்து வந்து நான் சொல்லிட்டேன்னா அது வந்து அந்த கான்சென்சஸை மீறி நான் ஒரு கருத்து சொல்ல முடியாது. ஸோ இது எல்லாருமே கலந்து பேசி எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான். ஆனால் அவங்க வந்தாங்கனாக்கா அது எந்த அளவுக்கு பெரிக்காத்தான் நேஷனலை பலப்படுத்தும், இல்லை காம்ப்ளிமெண்ட் பண்ணும், இப்போ இருக்கக்கூடிய 30% இந்திய சமுதாயத்தோட ஆதரவு வந்து பெருகுமா என்னது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப நீ பெருசா நான் பெருசா நான் பெருசா நீ பெருசா நம்ம பேசுறதுக்கு இல்லை. பெரிக்காத்தான் நேஷனல் பொறுத்த வரைக்கும் நாங்கள் சீனியராக தானே இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் தானே 2 வருஷம் ஆச்சு நாங்கள் வந்து நாங்கள் senior. MIPP door is wide open. எந்த கட்சியில எந்த உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து அவங்க இந்தியர்களா இருந்தா இந்த கட்சியில இணையலாம். அவங்க வந்து இந்த கட்சியில இருந்து இங்க வந்துட்டாங்க, அவங்கள நாங்க ஹைஜாக் பண்ணிட்டோம். ஹைஜாக் பண்றதுக்கு நாங்க என்னங்க இதுலயா இருக்கோம், தீவிரவாதியா நாங்க ஹைஜாக் பண்றதுக்கு? அப்படி பார்த்தா மாய்க்கால இருந்தா நிறைய பேர் வந்து எங்க கூட இணையறாங்க. அதனால நாங்க நீங்க கேட்டீங்களா மொத்தம் மாய்க்கால இருந்து வந்தா ஏத்துக்குவீங்களான்னு, அங்க நிறைய பேர் எங்க கூட இணையறாங்க. நான் வந்து எல்லாத்தையும் எல்லாமே வந்து எல்லா இளைஞர்களையுமே நான் அப்படித்தான் நான் பார்க்குறேன். அவங்க வந்து எல்லாமே ஒரு தலைவர்களாக தான் முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்க வந்து இந்த இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் சொல்லிட்டு அந்த நாளைக்கு எப்போ வரணும்னே அவங்களுக்கு தெரியாம காத்துக்கிட்டு இருப்பாங்க. நாளைக்குன்றது எப்ப? 50 வயசு 60 வயசுலயா? ஸோ அப்ப இன்றைக்கு அவங்களுக்கு 18 வயசுனா இன்னைக்கு 20 வயசுனா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க தலைவர்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். அந்த வாய்ப்பை இன்னைக்கு நம்ம வழங்குறோம்.
இன்னும் இந்த கட்சியில் சேர்வதற்கு ம.இ.கா விண்ணப்பம் செய்யவே இல்லை. அப்படி செய்தார்கள் என்றால் பிறகு அதை பற்றி பரிசீலிக்கலாம் என்று இன்று புனிதன் கூறினார். ஆனால் பாரிசான் நேஷனலில் இருந்து வெளியேறுகிறோம் என்று தீர்மானம் போடுகிறார்கள். எங்கே போக போகிறார்கள்? பாரிசான் நேஷனல் எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்திவிட்டது. பாஸ் கட்சியோ சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறது. இங்கே என்ன நாடகம் நடக்கிறது? பொறுத்திருந்து பார்ப்போம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.